نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. السلام عليكم ورحمة الله وبركاته. Tafseer Surathul Baqarah Ayat 49 இருந்து 54 வரை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇத் மேலும் போது, நஜ்ஜைனாக்கும் நாம் காப்பாற்றினோம் உங்களை, மின் இருந்து, ஆலி ஃபிர்அவுன ஃபிர்அவுனின் ஆட்களிடம், யசூமூனக்கும் அவர்கள் கொடூரமான வேதனை அளித்தனர் உங்களுக்கு, சூஅ மோசமான, அல் அதாபி தண்டனைகள், யுதப்பிஹூன அவர்கள் கொலை செய்தனர், அப்னாஅக்கும் உங்கள் ஆண் பிள்ளைகளை, வயஸ்தஹ்யூன மேலும் அவர்கள் உயிருடன் விட்டனர், நிசாஅக்கும் உங்கள் பெண்களை, வஃபி மேலும் இதில், தாலிக்கும் உங்களுக்கு, பலாஉன் சோதனை, மின் இருந்து, ரப்பிக்கும் உங்கள் இறைவனிடம், அலீம் மிகப்பெரிய. 49வது ஆயத். ஃபிர்அவுனின் ஆட்களிடமிருந்து உங்களை நாம் காப்பாற்றியதை எண்ணிப் பாருங்கள். அவர்கள் உங்களுக்கு கடுமையான வேதனையை அனுபவிக்கச் செய்தார்கள். உங்கள் ஆண் மக்களை கொலை செய்துவிட்டு பெண்களை உயிருடன் விட்டனர். உங்கள் இறைவனிடமிருந்து இது மிக பெரும் சோதனையாக இருந்தது. வஇத் மேலும் போது, ஃபரக்னா நாம் பிளந்தோம், பிக்கும் உங்களுக்காக, அல் பஹ்ர கடலை, ஃபஅன்ஜைனாக்கும் பின் காப்பாற்றினோம் உங்களை, வஅக்ரக்னா மேலும் நாம் மூழ்கடித்தோம், ஆலி ஃபிர்அவுன ஃபிர்அவுனின் ஆட்களை, வஅன்தும் மேலும் நீங்கள், தன்துரூன் நீங்கள் பார்த்து கொண்டிருந்தீர்கள். இங்கே ஆலி ஃபிர்அவுன என்ற வார்த்தைக்கு நான் வேர்ச்சொல், அதாவது ரூட் வேர்ட் வந்து அலிஃப் ஹம்சா வாவ் லாம் கொடுத்திருக்கிறேன். இது ஃபிர்அவுன என்ற வார்த்தையின் வேர்ச்சொல் அல்ல, ஆல அல்லது ஆலி என்ற வார்த்தைக்கு வரும் வேர்ச்சொல். 50வது ஆயத். உங்களுக்காக கடலை பிளந்து உங்களை காப்பாற்றி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே ஃபிர்அவுனின் ஆட்களை நாம் மூழ்கி அடித்ததை எண்ணி பாருங்கள். வஇத் மேலும் போது, வஅத்னா நாம் வாக்களித்த, மூசா மூசாவுக்கு, அர்பஈன 40, லைலத்தன் இரவுகள், சும்ம பின், இத்தஹஸ்தும் நீங்கள் செய்தீர்கள், அல் இஜ்ல கன்றை, மின் இருந்து, பஅதிஹி அவருக்கு பின், வஅன்தும் மேலும் நீங்கள், வாலிமூன் அநீதி இழப்பவர்கள். 51வது ஆயத்.
மூசாவுக்கு 40 இரவுகளை நாம் வாக்களித்ததையும் எண்ணிப்பாருங்கள். அவருக்கு பின் நீங்கள் அநீதி இழைத்து காளை கன்றை கடவுளாக செய்தீர்கள். சும்ம பின், அஃபௌனா நாம் மன்னித்தோம், அன்கும் உங்களை, மின் இருந்து, பாதி பிறகு, தாலிக இதற்கு, லஅல்லக்கும் ஆகையால் நீங்கள், தஷ்குரூன் நீங்கள் நன்றி செலுத்துவீர்கள். 52வது ஆயத். நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக இதன் பின்னரும் உங்களை மன்னித்தோம். வஇத் மேலும் போது, ஆத்தைனா வழங்கினோம், மூசா மூசாவுக்கு, அல் கிதாப வேதத்தை, வல் ஃபுர்கான மற்றும் பிரித்து காட்டும் வழிமுறையை, லஅல்லக்கும் அதனால் நீங்கள், தஹ்ததூன் நீங்கள் நேர்வழி பெறலாம். 53வது ஆயத். நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக வேதத்தையும் பொய்யை விட்டு உண்மையை பிரித்து காட்டும் வழிமுறையையும் மூசாவுக்கு நாம் வழங்கியதை எண்ணிப்பாருங்கள். வஇத் மேலும் போது, கால கூறினார், மூசா மூசா, லிகௌமிஹி அவருடைய சமுதாயத்திற்கு, யா கௌமி ஓ என் சமுதாயமே, இன்னக்கும் நிச்சயமாக நீங்கள், வலம்தும் தீங்கிழைத்து விட்டீர்கள், அன்ஃபுசக்கும் உங்களுக்கு, பித்திஹாதிக்கும் செய்ததனால், அல் ஐஜுல கன்றை, ஃபதூபு தௌபா செய்யுங்கள் அல்லது மனம் திரும்புங்கள், இலா இடம், பாரிஇக்கும் உங்களை படைத்தவன், ஃபக்துலு கொன்றுவிடுங்கள், அன்ஃபுசக்கும் உங்களை, தாலிக்கும் இதுவே உங்களுக்கு, ஹைருன் நல்லது, லக்கும் உங்களுக்கு, இந்த இடத்தில், பாரிஇக்கும் உங்களை படைத்தவன், ஃபதாப பின் மன்னிப்பும் கேளுங்கள், அலைக்கும் உங்கள் மீது, இன்னஹு நிச்சயமாக அவன், ஹுவ அவனே, அத்தவ்வாபு மன்னிப்பை ஏற்பவன், அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையோன். 54வது ஆயத். என் சமுதாயமே, காளைக்கன்றை கடவுளாக கற்பனை செய்ததன் மூலம் உங்களுக்கே தீங்கிழைத்து விட்டீர்கள். எனவே உங்களை படைத்தவனிடம் மன்னிப்பு கேளுங்கள், உங்களையே கொன்றுவிடுங்கள். இதுவே உங்களை படைத்தவனிடம் உங்களுக்கு நல்லது என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் தமது சமுதாயத்திற்கு கூறியதை நினைவூட்டுகிறாக. அவன் உங்களை மன்னித்தான். அவனே மன்னிப்பை ஏற்பவன், நிகரற்ற அன்புடையோன். وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّنْ رَبِّكُمْ عَظِيمٌ. ஃபிர்அவுனின் ஆட்களிடமிருந்து உங்களை நாம் காப்பாற்றியதை எண்ணிப் பாருங்கள். அவர்கள் உங்களுக்கு கடுமையான வேதனையை அனுபவிக்கச் செய்தார்கள். உங்கள் ஆண் மக்களை கொலை செய்துவிட்டு பெண்களை உயிருடன் விட்டனர்.
உங்கள் இறைவனிடமிருந்து இது மிக பெரும் சோதனையாக இருந்தது. அல்லாஹ் இஸ்ராயில் சந்ததியினரிடம், உங்கள் மீது நான் செய்த அருளை நினைவில் கொள்ளுங்கள். வஇத் நஜ்ஜைனாக்கும் மின் ஆலி ஃபிர்அவுன யசூமூனக்கும் சூ அல் அதாப். உங்களை கடுமையான வேதனையால் துன்புறுத்தி கொண்டிருந்த ஃபிர்அவுனின் கூட்டத்தினரிடமிருந்து நாம் உங்களை விடுவித்ததை நினைத்து பாருங்கள். அதாவது நான் அல்லாஹ் உங்களை அவர்களிடமிருந்து காப்பாற்றினேன். அவர்கள் உங்களை கொடூரமான வேதனைக்கு ஆளாக்கிய பிறகு மூசாவின் துணையுடன் அவர்களின் கைகளிலிருந்து உங்களை விடுவித்தேன். சபிக்கப்பட்ட ஃபிர்அவுன் ஒரு கனவில் பைத்தல் மக்சதிலிருந்து, அதாவது ஜெருசலமிலிருந்து நெருப்பு வெளிப்படுவதை கண்ட பிறகு இந்த உதவி வந்தது. பின்னர் நெருப்பு எகிப்தில் உள்ள காப்டிக்ஸின் வீடுகளுக்குள் நுழைந்தது, இஸ்ராயில் குழந்தைகளை தவிர. இஸ்ராயில் மக்களில் ஒருவரால் அவருடைய அரசாட்சி கவிழ்க்கப்படும் என்பது அதன் நோக்கமாகும். இஸ்ராயில் மக்கள் தங்களுக்காக ஒரு அரசை நிறுவும் ஒரு மனிதர் எழுவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்ததாக ஃபிர்அவுனின் பரிவாரங்களில் சிலர் கூறியதாகவும் கூறப்பட்டது. கனவுக்கு பிறகு இஸ்ராயில் மக்களில் புதிதாக பிறந்த ஒவ்வொரு ஆண் குழந்தையையும் கொன்று பெண் குழந்தைகளை தனியாக விட்டுவிட வேண்டும் என்று ஃபிர்அவுன் கட்டளையிட்டான். மேலும் இஸ்ராயில் சந்ததியினருக்கு கடினமான வேலைகள் கொடுக்கப்பட வேண்டும் என்றும் மிகவும் அவமானகரமான வேலைகள் கொடுக்கப்பட வேண்டும் என்றும் கட்டளையிட்டான். யசூமூனக்கும், அவர்கள் உங்களை துன்புறுத்தினார்கள், அவமானப்படுத்தினார்கள், பெரிய கட்டடங்களை செய்வது போன்ற மிக கடுமையான வேலைகளை செய்ய வைத்தார்கள். அதாவது அவர்கள் உங்களை கொடூரமான முறையில் அதிகமாக துன்புறுத்தி கொண்டும் கடுமையான தண்டனைகள் வழங்கிக் கொண்டும் இருந்தார்கள். யுதப்பிஹூன அப்னாஅக்கும் வயஸ்தஹ்யூன நிசாஅக்கும், உங்கள் மகன்களை கொன்று உங்கள் பெண்களை விட்டு வைத்தனர். ஃபிர்அவுன் என்பது எகிப்தை ஆண்ட ஒவ்வொரு காஃபிர் மன்னருக்கும் வழங்கப்பட்ட ஒரு பட்டமாகும் என்பதை குறிப்பிட வேண்டும். ரோம் மற்றும் தமஸ்கஸை ஆண்ட காஃபிர் மன்னர்களுக்கு சீசர் என்ற பட்டப்பெயர் வழங்கப்பட்டதைப் போல. மேலும் கொஸ்ராவ் என்பது பெர்ஷியாவை ஆண்ட மன்னர்களின் பட்டமாகும். பெர்ஷியா இன்று ஈரான் என்று அழைக்கப்படும் நாடு. அதே சமயம் தொபா என்பது யெமன் மன்னர்களின் பட்டமாகும். மேலும் அபிசீனியா அல்லது இத்தியோப்பியா மன்னர்கள் நிகஸ் அல்லது அன் நஜாஷி என்று அழைக்கப்பட்டனர். வஃபி தாலிக்கும் பலாஉம் மின் ரப்பிக்கும் அலீம், அதில் உங்கள் இறைவனிடமிருந்து ஒரு மகத்தான சோதனை இருந்தது. அதாவது மகன்களை கொல்வது மட்டும் பெண்களை விட்டு வைப்பது. பெண்களை விட்டு வைப்பதை குறிப்பாக சுற்றி காட்டுகிறது புனித குர்ஆன். பெண்கள் பிள்ளைகள் இல்லாமல், ஆண் துணை இல்லாமல் உலகத்தில் தனியாக வாழ்வது என்பது கடுமையான சோதனையாகும்.
ஃபிர்அவுனின் கையால் உங்கள் மூதாதையர்களுக்கு ஏற்பட்ட வேதனையிலிருந்து நாங்கள் காப்பாற்றியது உங்கள் இறைவனிடமிருந்து கிடைத்த மகத்தான அருட்கொடையாகும் என்று பொருள். அல்லாஹ் அருட்கொடைகளும் வரங்களும் மூலம் சோதிப்பான். அதேபோல் கஷ்டங்கள் துன்பங்கள் மூலமும் சோதிப்பான் என்பதை குறிப்பிட வேண்டும். இரண்டு சூழ்நிலைகளும் முறையே பொறுமை மற்றும் நன்றியுணர்வு ஆகிய மனித குணங்களை சோதிக்கின்றன. وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنْظُرُونَ. உங்களுக்காக கடலை பிளந்து உங்களை காப்பாற்றி நீங்களும் பார்த்து கொண்டிருக்கும் போதே ஃபிர்அவுனின் ஆட்களை நாம் மூழ்கடித்ததை எண்ணிப்பாருங்கள். அதாவது மூசாவுடன் நீங்கள் தப்பிச் சென்ற பிறகு ஃபிர்அவுன் உங்களை பின்தொடர்ந்து வந்தபோது நாம் உங்களுக்காக கடலை பிளந்து உங்களை ஃபிர்அவுனிடமிருந்து காப்பாற்றினோம் என்பதாகும். ஃபஅன்ஜைனாக்கும், அதாவது நாங்கள் அவர்களிடமிருந்து உங்களை காப்பாற்றினோம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவர்களை மூழ்கடித்தோம். உங்கள் இதயங்களுக்கு நிம்மதியையும் உங்கள் எதிரிக்கு அவமானத்தையும் கொண்டு வந்தோம். இந்த சம்பவம் முஹர்ரம் மாதத்தின் 10வது நாள் நடந்தது. இதையொட்டிதான் ஆஷுரா நாளில் நோன்பு நோற்பது. இஸ்ராயேல் சந்ததியினர் ஃபிர்அவுனிடமிருந்து காப்பாற்றப்பட்ட நாள் ஆஷுரா நாள் என்று அழைக்கப்பட்டது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தபோது யூதர்கள் ஆஷுரா நாளில் நோன்பு நோற்பதை கண்டார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அவர் அவர்களிடம், நீங்கள் நோன்பு நோற்கும் இந்த நாள் என்ன என்று கேட்டார்கள். அவர்கள், இஸ்ராயேல் மக்களை அவர்களின் எதிரிகளிடமிருந்து அல்லாஹ் காப்பாற்றிய ஒரு நல்ல நாள் இது. மேலும் மூசா இந்த நாளில் நோன்பு நோற்றிருந்தார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அன அஹக்கு பி மூசா மின்கும், உங்களை விட எனக்கு மூசாவிடம் அதிக உரிமை உண்டு. எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய தினம் நோன்பு நோற்று நோன்பு நோற்கும்படி கட்டளையிட்டார்கள். இந்த நோன்பை நோற்றால் ஒரு வருடத்தின் பாவங்கள் மன்னிக்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் குழந்தைகளும் கூட இந்த நோன்பை நோற்றனர். இந்த ஆயத் இஸ்ராயேலின் சந்ததியினருக்கும் மற்றும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ்வின் மகத்தான அருளையும் சாத்தியமற்றது என்று தோன்றும் சூழ்நிலைகளிலிருந்து ஒரு வழியை வழங்கும் அவனது சக்தியையும் காட்டுகிறது. وَإِذْ وَاعَدْنَا مُوسَى 40 لَيْلَةً ثُمَّ اتَّخَذْتُمُ الْعِجْلَ مِنْ بَعْدِهِ وَأَنْتُمْ ظَالِمُونَ. மூசாவுக்கு 40 இரவுகளை நாம் வாக்களித்ததையும் எண்ணிப் பாருங்கள். அவருக்கு பின் நீங்கள் அநீதி இழைத்து காளைக்கன்றை கடவுளாக கற்பனை செய்தீர்கள். 40 நாட்கள் கொண்ட அந்த காலத்தின் முடிவில் மூசா தம் இறைவனுடன் சந்திக்கும் இடத்திற்கு சென்ற பிறகு இது நடந்தது.
பனி இஸ்ராயில் ஃபிர்அவுனிடமிருந்து காப்பாற்றப்பட்ட சிறிது நேரத்திலேயே சிலை வழிபாட்டில் விழுந்தனர். எழுத்து வடிவிலான வேதத்தை 30 நாட்களில் வழங்குவதற்காக தூர் எனும் மலைக்கு வருமாறு மூசா நபிக்கு இறைவன் கட்டளையிட்டான். பின்னர் மேலும் 10 நாட்கள் அதிகமாக்கி 40 நாட்களாக நிறைவு செய்தான். 40ஆம் நாளில் பலகைகளில் எழுதப்பட்ட வேதத்தை அவர்களுக்கு இறைவன் வழங்கினான். மூசா நபிக்கு வேதம் வழங்கப்படுவதற்கு முன்பே அவர்கள் இறை தூதராக ஆக்கப்பட்டிருந்தார்கள். தமது சமுதாயத்திற்கு பிரச்சாரம் செய்து வந்தார்கள். ஃபிர்அவுனை எதிர்த்து போராடினார்கள். இதன் பிறகே அவர்களுக்கு வேதம் அருளப்பட்டது. நபிமார்களுக்கு வேதம் அருளப்படுவதுடன் வேதம் அல்லாத வேறு செய்திகளும் வேறு வழியில் வழங்கப்பட்டன என்பதற்கும், வேதம் மட்டுமே இறைச்செய்தி என்று சிலர் கருதுவது தவறு என்பதற்கும் இது சான்றாகும். மூசா இல்லாத நேரத்தில் சாமிரி என்ற மனிதர் ஒரு தங்க கன்றுக்குட்டியை உருவாக்கினார். பனி இஸ்ராயில் கடல் பிரிந்த அதிசயத்தை கண்ட பிறகும் அவர்கள் இந்த சிலையை வணங்கத் தொடங்கினர். வாலிமூன், அல்லாஹ் அவர்களை தாலிமூன் என்று சொல்கிறான். அவர்களிடம் இருந்த மோசமான குணத்தை அல்லாஹ் விவரிக்கின்றான். ஏனென்றால் அவர்கள் ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது என்ற அநீதியை செய்தார்கள். மேலும் அவர்கள் புதிதாக செய்து கொண்ட உடன்படிக்கையின் முதல் கொள்கையையே மீறினார்கள். இந்த பாவத்தை செய்ததற்காக அவர்களை அநீதியானவர்கள் என்று அழைக்கிறது. ஏனென்றால் அநீதி என்பது பொருட்களை முறையற்ற இடங்களில் வைப்பதில் உள்ளது. இவ்வளவு அருட்கொடைகளையும் வரங்களையும் கொடுத்து அடிமைத்தனத்தில் இருந்து விடுதலை கொடுத்த அல்லாவின் இடத்தில் ஒரு சிலையை வழிபடுவது எவ்வளவு பெரிய அநீதி. ثم عفونا عنكم من بعد ذلك لعلكم تشكرون. நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக இதன் பின்னரும் உங்களை மன்னித்தோம். இந்த வசனம் கன்றுக்குட்டி வழிபாட்டின் கதையை பின்தொடர்கிறது. அங்கு மக்கள் மூசாவிடம் ஒரு தெளிவான அடையாளத்தை கேட்டு பின்னர் இந்த பெரிய பாவத்தை செய்தார்கள். கன்றுக்குட்டியை சிலை வழிபடும் கடுமையான பாவம். இருந்த போதிலும் அல்லாஹ் அவர்களை மன்னித்து தனது மகத்தான இரக்கத்தை காட்டினான். அதனால் அல்லாஹ்வின் மன்னிப்பை அவர்கள் கற்றுக்கொள்ள ஒரு வாய்ப்பாக மாற்றியது. இந்த மன்னிப்பின் இறுதி இலக்கு இஸ்ராயீல்கள் அல்லாஹ்வின் தொடர்ச்சியான அருளுக்கும் வழிகாட்டுதலுக்கும் நன்றி செலுத்துவதாகும். லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றியுள்ளவர்களாக இருப்பதற்காக என்பது இந்த மன்னிப்பின் முதன்மையான நோக்கம். அவர்களுக்குள் ஆழ்ந்த நன்றியுணர்வை தூண்டுவதாகும். அவர்களின் மன்னிப்பு அடுத்தடுத்த வசனங்களில் விவரிக்கப்பட்டுள்ள ஒரு குறிப்பிட்ட மற்றும் கடினமான மனந்திரும்புதலின் அடிப்படையில் அமைந்தது. அல்லாவின் அளவற்ற கருணை எவ்வளவு என்றால், மனம் திரும்புதல் உண்மையானதாக இருந்தால் எந்த பாவமும் அவனால் மன்னிக்க முடியாத அளவுக்கு பெரியதல்ல. وَإِذْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ وَالْفُرْقَانَ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ.
நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக வேதத்தையும் பொய்யை விட்டு உண்மையை பிரித்து காட்டும் வழிமுறையையும் மூசாவுக்கு நாம் வழங்கியதை எண்ணி பாருங்கள். வஇத் ஆத்தைனா மூசல் கிதாப வல் ஃபுர்கான, நாம் மூசாவுக்கு வேதத்தை அதாவது தௌராத்தை கொடுத்த போது அது வல் ஃபுர்கான உண்மைக்கும் பொய்க்கும் வழிகாட்டுதலுக்கும் வழி தவறலுக்கும் இடையில் வேறுபடுத்துகிறது. அல் ஃபுர்கான் இந்த சொல் உண்மையை பொய்யிலிருந்து பிரித்து காட்டுவது அல்லது சரியிலிருந்து தவறுகளை வேறுபடுத்தி காமிப்பது என்பதாகும். லஅல்லக்கும் தஹ்ததூன், நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக. அல்லாஹ் இஸ்ராயீல்களுக்கு தனது மகத்தான அருட்கொடைகளை நினைவூட்டுகிறான். குறிப்பாக அவர்களுக்கு தெய்வீக வேதத்தை அதாவது தௌராத்தை வழங்குவதையும் சத்தியத்தையும் பொய்யையும் வேறுபடுத்தி பார்க்கும் திறனை அல் ஃபுர்கான் வழங்குவதையும் நினைவூட்டுகிறான். இந்த வசனம் மூசா இல்லாத போது அவர்கள் கன்றுக்குட்டியை வணங்கியதையும் அதைத் தொடர்ந்து அவர்கள் மனம் திரும்பி அல்லாவின் மன்னிப்பை பெற்றதையும் அவனுடைய கருணையை வெளிப்படுத்தியதையும் குறிக்கிறது. இந்த உதவிகளையும் அல்லாவின் வழிகாட்டுதலை பின்பற்றுவதற்கான அவர்களின் கடமையையும் நினைவில் கொள்ளுமாறு அவர்களை வலியுறுத்துகிறது. وَإِذْ قَالَ مُوسَى لِقَوْمِهِ يَا قَوْمِ إِنَّكُمْ ظَلَمْتُمْ أَنفُسَكُمْ بِاتِّخَاذِكُمُ الْعِجْلَ فَتُوبُوا إِلَى بَارِئِكُمْ فَاقْتُلُوا أَنفُسَكُمْ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ عِندَ بَارِئِكُمْ فَتَابَ عَلَيْكُمْ إِنَّهُ هُوَ التَّوَّابُ الرَّحِيمُ. என் சமுதாயமே, காளை கன்றை கடவுளாக கற்பனை செய்ததன் மூலம் உங்களுக்கே தீங்கிழைத்து விட்டீர்கள். எனவே உங்களை படைத்தவனிடம் மன்னிப்பு கேளுங்கள், உங்களையே கொன்றுவிடுங்கள். இதுவே உங்களை படைத்தவனிடம் உங்களுக்கு நல்லது என்று மூசா தமது சமுதாயத்திற்கு கூறியதை நினைவூட்டுவீராக. அல்லாஹ் உங்களை மன்னித்தான், அவனே மன்னிப்பை ஏற்பவன், நிகரற்ற அன்புடையோன். ஷிர்கின் பாவம். இந்த வசனம் கன்றுக்குட்டியை வழிபாட்டிற்காக எடுத்துக்கொண்டதன் மூலம் மக்கள் தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்து கொண்டனர். தலம்தும் அன்ஃபுசக்கும் என்பதை எடுத்து காட்டுகிறது. ஷிர்க் அல்லாஹ்வுடன் இணை வைப்பது என்பது ஒருவரின் சொந்த ஆன்மாவிற்கு செய்யும் மிகப்பெரிய அநீதியாகும். பாவம் செய்வதை நிறுத்த வேண்டிய நிலையான மனம் திரும்புதல், அதாவது வழக்கமான தௌபா போலல்லாமல் இந்த குறிப்பிட்ட நிகழ்வுக்கு கடுமையான உடல் ரீதியான தண்டனை தேவைப்பட்டது. ஃபதூபு இலா பாரிஇக்கும், எனவே உங்கள் படைப்பாளரிடம் மனம் திரும்பி செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கேளுங்கள். இந்த வசனம் அல் பாரி, தொடங்கியவர், படைப்பாளர் என்ற அல்லாவின் குறிப்பிட்ட பெயரை பயன்படுத்துகிறது. இஸ்ராயீல்கள் ஒன்றுமில்லாத நிலையிலிருந்து தங்களை படைத்தவனுக்கு எதிராக கலகம் செய்தார்கள் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. ஃபக்துலு அன்ஃபுசக்கும், அல்லாஹ் மூசாவிடம் தனது மக்கள் ஒருவரையொருவர் கொல்ல கட்டளையிடும்படி கட்டளையிட்டான்.
கன்றுக்குட்டியை வணங்குபவர்கள் உட்காரவும் கன்றுக்குட்டியை வணங்காதவர்கள் கைகளில் கத்திகளை பிடித்து கொண்டு நிற்கவும் கட்டளையிட்டான். அவர்கள் அவர்களை கொல்லத் தொடங்கிய போது திடீரென ஒரு பெரிய இருள் அவர்களை சூழ்ந்தது. இருள் நீங்கிய பிறகு அவர்கள் 70,000 பேரை கொன்றுவிட்டார்கள். அவர்களில் கொல்லப்பட்டவர்களும் மன்னிக்கப்பட்டனர், உயிருடன் இருந்தவர்களும் மன்னிக்கப்பட்டனர். பூமிக்குரிய பாவ நிவாரணத்திற்கான முழுமையான முன் நிபந்தனையாக பல்வேறு ஷரியாக்களில், அதாவது பல்வேறு ஷரியாக்களில் சட்டங்கள், சில பெரிய பாவங்களுக்கு வரலாற்று ரீதியாக மரண தண்டனை தேவைப்பட்டது. வேண்டுமென்றே கொலை செய்தல் அல்லது விபச்சாரத்திற்கான தண்டனை போன்றவை. தாலிக்கும் ஹைருல் லக்கும் இந்த பாரிஇக்கும் ஃபதாப அலைக்கும் இன்னஹு ஹுவத் தவ்வாபுர் ரஹீம். அதுவே உங்கள் படைப்பாளரிடம் உங்களுக்கு நல்லது. பின்னர் அவன் உங்கள் மனம் திரும்புதலை அல்லது தௌபாவை ஏற்றுக்கொண்டான். நிச்சயமாக அவன் மனம் திரும்புதலை ஏற்றுக்கொள்பவன் மிக்க கருணையாளன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.